சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதிமூன்றாம் வசனம் வரை கத்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாகோவின் சிறையிருப்பை திருப்பினீர் உமது ஜனத்தின் அங்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர் உமது விக்கிரத்தை எல்லாம் அடக்கிக் கொண்டு உமது கோபத்தின் எரிச்சலை விட்டு திரும்பினீர் எங்கள் ரட்சிப்பின் தேவினே நீர் எங்களை திருப்பி கொண்டு வாரும் எங்கள் மேலுள்ள உமது கோபத்தை ஆற பண்ணும் எஞ்சைக்கும் எங்கள் மேல் கோபமாய் இருப்பீரோ தலைமுறை தலைமுறையாக உமது கோபத்தை நீடித்திருக்க பண்ணுவீரோ உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ கத்தாவே உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது இரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும் கத்தாகி தெய்வன் விளம்புவதை கேட்பேன் அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார் அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாய் இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறது கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும் சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும் நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும் கத்த நன்மையானதை தருவார் நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும் நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அழிசுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும் சங்கீதம் எண்பத்தைந்தாம் அதிகாரம் முடிந்தது